செய்யுளியல் இலக்கணத்தில் வாழ்த்துதல் என்பது மிக முக்கியமானது. ஒருவருடைய குணத்தையும் புகழையும் நாம் வா உண்மையாக வாழ்த்தி பாடுவது. இந்த வாழ்த்து வந்து மெய் வாழ்த்து, இருபுற வாழ்த்து அப்படின்னு ரெண்டு வகைப்படும். மெய் வாழ்த்துங்கிறது உண்மையான வாழ்த்து, ஒருவருடைய குணத்தையும் புகழையும் அறிவையும் உண்மையாக வாழ்த்துவது. இருபுற வாழ்த்து அப்படின்னா ஒருவருடைய குணங்களை அல்லது குறைகளை மறைமுகமாக சுட்டிக்காட்டி அவரை நல்ல விதமாக வாழ்வதற்காக வாழ்த்துவதற்கு தான் இருபுற வாழ்த்துன்னு பேர். இதுக்கு என்ன எடுத்துக்காட்டுன்னா, புறநானூறுடைய நூற்றி எண்பத்தி நாலாவது பாடல், அது பிசிராந்தையார் பாடல். பாண்டியன் அறிவுடை நம்பிக்கைக்கு அறிவுரை சொல்வது போல உள்ள ஒரு பாடல். அதாவது மன்னன் வந்து மிக அதிகமாக வரி வசூல் செய்து கொண்டிருக்கிறதை பார்த்த மக்கள் பிசிராந்தையாரிடம் ஒரு அற்புதமான பாடலாக பாடி அவனை திருத்துமாறு வேண்டிக் கொள்கின்றனர். அவர் போய் பாடுகிறார். அதுதான் வாயுறை வாழ்த்து என்கிற துறையின் கீழ் வருகிறது. அது மன்னனுடைய செயல்களை புகழ்வதைப் போலவும் ஆனால் தவறான செயல்பாடுகளை சுட்டிக்காட்டுவது போலவும் அந்த பாடல் அமைந்திருக்கும். காயினல் அறுத்து கவலம் கொளினே என்ற அந்த பாடல் என்ன சொல்ல வருதுன்னா, இப்போ விளைந்த நெல்லை வந்து நல்ல உருண்டையாக்கி கவலமாக்கி யானைக்கு கொடுத்தால் அது பல நாட்களுக்கு உணவாக பயன்படும். ஆனால் அதே யானையை நீயே மேய்ந்து கொள் என்று அவிழ்த்து விட்டால் தின்பதை விட யானையினுடைய காலில் மிதித்து பாழாகி போனது அதிகமாகிவிடும் இல்லையா? அதை போல் அறிவுடைய ஒரு அரசன் வரி திரட்டும் முறையை தெரிந்து மக்களிடம் சிறுக சிறுக வரியை திரட்டி அரசவைக்கு கொண்டு வர வேண்டும். அப்படி இல்லாமல் பயனில்லாதவர்களோடு ஆரவாரத்தன்மையோடு சேர்ந்து முறை தவறி தினமும் வரியை மக்களிடம் கேட்டால் அது யானை புகுந்த நிலம் போல ஆகி பாழ்பட்டு விடும் அந்த நாடு என்ற அடிப்படையில் அந்த பாடல் அமைகிறது. இதுதான் இருபுற வாழ்த்து அப்படின்னு பேர். துறையில் வாயுரை வாழ்த்து என்கிற துறையின் கீழே வரும். எனவே வாழ்த்து வந்து மெய் வாழ்த்து, இருபுற வாழ்த்து என்று இரண்டு வகைப்படுகிறது. அதே போல் வசையும் பழி சொல்லும் இரண்டு வகைப்படும் என்பதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.